நான் ஜாக்கி சேகர், kadhaippom Vaa சேனலுக்காக. இந்த எபிசோட நம்ம பார்க்க போகிறது லூப் ஹோல்னு ஒன்று இருக்கும். எல்லா விஷயங்கள்லையுமே, எல்லா நிறுவனங்களில், எல்லா வேலை செய்கிற இடங்கள்லையும், எல்லா பயன்பாடுலேயும் ஏதாவது ஒரு லூப் ஹோல் இருக்கும். அரசு நிறுவனங்களாக இருக்கட்டும், தனியார் துறை நிறுவனங்களாக இருக்கட்டும், எங்கே வேணாலும் ஒரு லூப் ஹோல் இருக்கும். ஏன்னா அந்த லூப் ஹோலை வந்து ஏதாவது ஒரு டைமில் ரெண்டு டைமில் நீங்கள் இப்போ யூஸ் பண்ணி தப்பிச்சிட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் அதுதான் யாருமே கண்டுபிடிக்கலையே அப்படின்னு நீங்கள் மான அந்த லூப் ஹோலை வந்து நீங்கள் வந்து திரும்ப திரும்ப செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாள் கண்டிப்பாக மாட்டிக்கிங்க. அப்படியான ஒரு சுவாரஸ்யமான ஒரு கதையை தான் இந்த எபிசோடில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இந்த தளத்தை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். ஸோ விரிவான ஒரு பார்வைக்கு ஸ்டே டியூன் வித் அஸ். உலக அளவில் ஏர்போர்ட்டில் விஐபி லவுஞ்சில் நடக்கிற ஒரு விஷயம், அந்த விஷயத்தை வந்து சைனாவில் இருக்கிற முன்னணி ஏர்போர்ட் நிறுவனமான சைனா ஈஸ்டர்ன் ஏர்லைன்ஸ் அதை கண்டுபிடிச்சி அதிர்ச்சியான விஷயத்தை வெளிப்படுத்திட்டு அது உலகமெங்கும் அந்த செய்தி வந்து கவர்ந்தது. காரணம் என்னன்னா, ரொம்ப சூப்பராக ஒரு பயணி என்ன பண்ணியிருக்கான்னா, ஒரு அந்த அவங்க வச்சிருக்கிற சட்டத்திட்டங்களில் மிக அழகாக சாதுரியமாக ஒரு விஷயத்தை பண்ணி ஒரு முந்நூறு முறை ஏமாற்றிருக்கான். அந்த முந்நூறு முறை ஏமாத்தினது என்ன அப்படின்றத தான் இந்த எபிசோடில் பார்க்க போகிறோம். ஸோ இப்பயும் சொல்கிறேன், இந்த நிகழ்ச்சி நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஏன்னா ரொம்ப முக்கியம். அதே மாதிரி வீடியோ பிடிக்கிறதுக்கு பிடிச்சதுன்னா லைக்கை போட்டுடுங்க. இப்போல கூட லைக் போட்டுருங்க, உங்களுக்கு தெரியும் நம்ம வீடியோக்கள் நல்லா தான் இருக்கும் அப்படின்ட்டு, ரைட்? ஸோ லைக் போட்டுருங்க. இப்போ இந்த விஷயம் என்ன அப்படி அப்படின்னா, இப்போ கேட்ச் மீ if you கேன்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க. அந்த படம் வந்து அவன் ரொம்ப ரொம்ப டேலண்டான ஆள். ஆனால் அவன் என்ன பண்ணுவான்னா, எல்லா விஷயங்களையும் இருக்க லூப் ஹோல், பைலட் மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டு போவான், அங்கே போய் வந்து ஏர்போர்ட்டில் போய் வந்து செக்கு மாற்றுவான், பேங்கராக போவான், அங்கே போய் செக்கு மாற்றுவான், ஃபோர்ஜரி செக் எடுத்து போய் கொடுப்பான், பணமழை நனைவான். அவனுக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. ஆனால் அவன் ஒரு விஷயம் செய்ய மாட்டான், எல்லா விஷயமே செய்வான். அவன் எல்லா விஷயமே செஞ்சு எல்லா துறைகளையும் எல்லா விஷயமும் செய்கிறதுனாலே அவனை வந்து எஃப்பிஐ வந்து துரத்தும். அதான் வந்து catch me if you can. கடைசியில் அவனுக்கே ஒரு வேலையை போட்டு கொடுத்து என்ன பேங்க்கு சரி ஐ மீன் அந்த ஃபோர்ஜரி விஷயங்களெல்லாம் அவனை கண்டுபிடிக்கிற மாதிரி பண்ணுவாங்க. அதை தான் தமிழில் வந்து அயன்னு எடுத்தாங்க. அதே கதையை கொஞ்சம் மாடிஃபைலாம் பண்ணி அயனில் எடுத்தாங்க. அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்போ அவன் ஏன் எஃப்பிஐ அவனை கேட்ச் மீ if you கேனில் வந்து திருத்தம் அப்படின்னா, அவன் அவ்வளோ குற்றங்களை செஞ்சுருப்பான், அவ்வளோ ஃபோர்ஜரி பண்ணியிருப்பான். நம்மால் என்ன பண்ணியிருக்காரு, அந்த சைனா பயணி என்ன பண்ணியிருக்காருன்னா, ஃபோர்ஜரி பண்ணலை, ஆனால் இருக்கிற சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு ஒரு சில விஷயங்களை பண்ணியிருக்காப்புல. இப்போ உதாரணத்துக்கு அந்த விஷயம் சொல்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் சொல்கிறேன். யூகேவில் இருக்கிற தியேட்டர்ஸில் நீங்கள் ஃபுட் எடுத்துகிட்டு போகலாம், தண்ணி எடுத்துகிட்டு போகலாம். ஆனால் இது எதுவுமே வந்து அதிகாரபூர்வமாக சொல்ல, ஃபஸ்ட்டு வந்து அவங்க அப்படி ஜாப் வச்சுருந்தாங்க, எதை வேணாலும் எடுத்துகிட்டு போகலான்னாங்க. அதுக்கப்புறம் வந்து இவங்க வந்து சாப்பாடு புளியோதரெல்லாம் எடுத்து போய் உள்ளார சாப்பிட்ற மாதிரி ஆனதுக்கப்புறம் அப்புறம் உள்ளார போய் பயங்கர குப்பைலாம் போடுறாங்கன்றதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அதெல்லாம் நெருக்கிட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது ஒரு கோக்கு வந்து அங்கே உள்ளார ஒரு ஆறு பவுன் ஏழு பவுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன்.
ஒரு அறுபது பைசா ஒரு கோக்கு டின்னு எடுத்துன்னு போய் குடிக்கலாம். வெளியில் வரும்போது அந்த டின்னையும் எடுத்துன்னு வந்து குப்பைத்தொட்டில் போட்டிங்கன்னா பிரச்சனையே கிடையாது. ஆனால் அங்கே எடுத்துகிட்டு போய் நீங்கள் வீட்டில் இருந்து எடுத்துன்னு போய் ஃபுட்டை கடை பரப்பி ஒரு ஃபேமிலியாக எடுத்து போயிட்டு கடை பரப்பி அங்கே தின்ட்டு அங்கேயே குப்பையை போட்டு வரும்போது அவன் யோசிக்க மாட்டான். ஏன்னா ஏன் தேட்டர் ரன் பண்ணுறதுக்கு காரணமே இந்த ஃபுட் அண்ட் பீவரேஜஸ் தான். அதுலேயும் நீங்கள் வந்து வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி வந்து நாஸ்தி பண்ணி வைக்கிறீங்க. அதனால் இப்போ cine world and V U cinema Odeon இவங்க எல்லாமே வந்து என்னென்னா இப்போ ஃபுட்டு எடுத்துன்னு போகிறதுல ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு பக்கம் வந்து ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஃபுட்டு வந்து நிறைய சார்ஜஸ் பண்ணுறதுனால இங்கே எல்லாருமே அதனால் அஃபோர்டபுளான ப்ரைஸில் இல்லைன்றதுனால அங்கேயும் இந்த மாதிரியான கூக்குரல் இங்கே இருந்துகிட்டு இருக்கு. ஆனாலும் இது வந்து இப்போ ஒடியனில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பர்கர் எடுத்துன்னு போகக்கூடாது உள்ளார, சினிமன் மாதிரி எடுத்துன்னு போகக்கூடாது, அந்த மாதிரி ஃபுட்டை நீங்கள் எடுத்துன்னு வரக்கூடாது அப்படின்னு இப்போ தடை விதிச்சிருக்காங்க. சில இடங்களில் வந்து ஸ்டிக்கரே ஒட்டிருப்பாங்க, இதை எடுத்துகிட்டு போகக்கூடாது உள்ளார அப்படின்ட்டு. ஆனால் நம்ம ஊர் மாதிரி என்ன ஃபுல்லாக செக் பண்ணி தரவாக செக் பண்ணி பேக்கை செக் பண்ணிலாம் அனுப்புகிற இடமே கிடையாது. ஏன்னா ஒரே ஒரு ஆள் தான் டிக்கெட் கவுண்டரில் இருப்பாங்க. டிக்கெட்டை செக் பண்ணி அனுப்புறதுல ஒரே ஒரு ஆள் தான். இங்கே ஏன்னா இங்கே வந்து மக்கள் தொகை வந்து கம்மின்றதுனால எல்லாரும் எல்லா வேலையும் செய்யணும். அதனால் தேட்டரை பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய தேட்டர் ஒரு பத்து ஸ்க்ரீன் பாஞ்சு ஸ்க்ரீனே வந்து ஒரு அஞ்சு பேர் தான் ரன் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து என்னென்னா அண்டர்ஸ்டாண்ட், நீங்கள் ஒன்று எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னா நீங்கள் எடுத்துகிட்டு போக மாட்டீங்கன்னு உங்கள் மேலே நம்பிக்கை. ஆனால் அந்த ரூலை நீங்கள் மீறும்பொழுது என்ன ஆகும்னா அது இருக்கப்படும். இதுதான் அங்கே நம்ம சைனா பயணி செஞ்சதும் அதுதான். சைனா பயணி என்ன பண்ணுறாரு அப்படின்னா ரொம்ப கிளவரான ஒரு விஷயம். அவர் வந்து சைனா ஈஸ்டர்ன் ஏர்லைன்ஸில் ஒரு ரீஃபண்டபிள் டிக்கெட்டை புக் பண்ணுறாரு. First class refundable ticket. இந்த ஃபஸ்ட் கிளாஸ் ரீஃபண்டபிள் டிக்கெட்னா எல்லா சகல வசதிகளும் கொடுக்கப்படும். நீங்கள் ஃப்ளைட்டில் போகிறீங்கன்னா உங்களுக்குன்னு தனி கேபின் இருக்கும், டிவி பார்க்கலாம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அதில் இருக்கும். அது ஃப்ளைட் உள்ளார. வெளியில் வந்து நீங்கள் ஃப்ளைட் ஏறத்துக்கு முன்னாடி நீங்கள் காத்திருக்கிற நேரம்னு ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஃப்ளைட் வந்து பத்து மணிக்கு கிளம்புது, நீங்கள் எட்டு மணிக்கு போயிட்டீங்க, இன்னும் நீங்கள் டின்னர் முடிக்கலைன்னா அங்கே அந்த விஐபி லவுஞ்சுன்னு ஒரு இடம் இருக்கும். அங்கே இந்த ஏர்லைன்ஸுக்குன்னு ஒவ்வொரு ஏர்லைன்ஸுக்கும் இந்த மாதிரி வச்சுருப்பாங்க. அங்கே நீங்கள் இந்த டிக்கெட்டை காமிச்சிட்டு நீங்கள் உள்ளார போயிட்டீங்கன்னா உங்களுக்கு விஐபிகளுக்கு கொடுக்கக்கூடிய ஃபுட்டை உங்களுக்கு கொடுப்பாங்க, சர்வ் பண்ணுவாங்க. ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் லெவலுக்குன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதை நீங்கள் சாப்பிட்லாம், சரக்கு அங்கே இருக்கும் கொஞ்சமாக, அதை எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணலாம். விஐபிகளுக்கு என்னெல்லாம் கொடுக்குற அந்த விஷயங்கள் இருக்கோ அது எல்லாத்தையும் நீங்கள் அனுபவிக்கலாம். நம்மால் என்ன பண்ணியிருக்கான், அந்த டிக்கெட்டை புக் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருக்கான், அந்த விஐபி லவுஞ்சில் போய் நல்ல ஃபுட்டு, ஹை குவா ஹை குவாலிட்டி ஃபுட்டஸ்லாம் வந்து, ஏன்னா பணக்காரன் பயணிக்கிற இதாச்சே, அப்போ எவ்வளோ சுத்தபத்தம் இருக்கும், அந்த தரம் எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். ஸோ அங்கே போய் சாப்பிட்றான். சாப்பிட்டதுக்கப்புறம் என்ன பண்ணுறான், ஃப்ளைட் ஏறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வந்து நீங்கள் வந்து டிக்கெட் ஏதோ ஒரு எமர்ஜென்சி, நீங்கள் வந்து ஒரு மீட்டிங் வந்து நீங்கள் போகிற ஊரில் கேன்சல் ஆகுது, அப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னா நீங்கள் வந்து ரீஷெடியூல் பண்ணிக்கலாம். உங்கள் டிக்கெட்டை கேன்சல் பண்ணிவிட்டு ரீஷெடியூல் பண்ணிக்கலாம், டைமிங் மாற்றிக்கலாம். இவன் என்ன பண்ணால், சாப்பிட்டு முடிச்சதுமே உண்மையிலே அது ஏதோ நடந்திருக்கலாம், எனக்கு தெரிஞ்சு அப்படி தான் அது நடந்திருக்கணும் ஆக்சுவலி.
அங்கே அவன் போகிற டெஸ்டினேஷனில் ஏதாவது ஒன்று நடந்திருக்கலாம். உடனே இவன் என்ன பண்ணியிருக்கிறான், ஆக்சுவலி வந்து அவன் வந்து மறுநாள் இல்லை ஒரு வாரம் கழிச்சோ அவன் வந்து டிக்கெட்டை வந்து மாற்றிருக்கணும். மாற்றினதுக்கு அப்புறம் அவன் என்ன பண்ணியிருக்கான், திரும்பவும் போயிருக்கான். போனதும் அதே லவுஞ்ச், அதே ஃபஸ்ட் கிளாஸ் ஃபுட்டு சாப்பிட்டுட்டு அவன் வெளியே வரான். திரும்பவும் அந்த ஏர்போர்ட்டில் வந்து திரும்பவும் டேட்டை மாற்றுறான். திரும்பவும் போகிறான், திரும்பவும் சாப்பிட்றான். ஃப்ளைட் ஏறதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி டேட்டை மாற்றுறான், டைமிங் மாற்றுறான். இந்த மாதிரியாக ஒரே ஒரு டிக்கெட்டு, அந்த டிக்கெட்டை வச்சுக்கிட்டு திரும்ப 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 லூப் ஹோலில் என்ன பண்ணுறான்னா விஐபி லாஞ்சில் போய் விஐபி ஃபுட்டை ரெகுலராக சாப்பிட்றான். ஒரு வாட்டி இல்லை ரெண்டு வாட்டி இல்லை முந்நூறு வாட்டி சாப்பிட்ருக்கான். ஓகேவா? சரி சார், நீங்கள் இன்னும் அந்த கதைலாம் சொல்கிறீங்க. இப்போ சென்னை ஏர்போர்ட்லேயே நீங்கள் வந்து போர்டிங் பாஸை வச்சு காமிச்சதுக்கப்புறம் மத்திய காவல் படை வந்து செக் பண்ணிட்டு உள்ளார அனுப்புவாங்க. அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து எல்லாம் முடிச்சுட்டு உள்ளார போனதுக்கப்புறம் தான் விஐபி லவுஞ்சு போக முடியும். இது வந்து கதையாக இருக்கே அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா? ஒரு ஒரு ஊர்லேயும் ஒரு ஒரு விதமான ப்ராசஸ் இருக்கும். ஒன்று. ரெண்டாவது, பார்டர் அப்படின்னா நம்ம என்ன நினைப்போம், இந்த பாகிஸ்தான் இந்தியா பார்டரில் வந்து டமால் டமால் காலால் தூக்கி தூக்கி அடிச்சுட்டு போய் டம்மு டம்முன்னு பண்ணுவானுங்களே. புதுக்கோட்டையில் சரவணன் படம் எடுக்கும்போது ஸ்டான்லி வந்து அதான் சொன்னார், நம்ம பார்டர்னா வந்து இப்படி நினச்சிட்டு இருப்போம், கடைசியில் பார்த்தா அந்த டோல்கேட் மாதிரிலாம் வச்சுருக்கானுங்க பார்டரு. தாய்லாந்து, பர்மா, இந்த பார்டர்லாம் பார்க்கும்போது டோல்கேட் மாதிரி இருந்தது. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அதான் இதான் உலகம். நீங்கள் ஒரு கற்பனை விஷயத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் எல்லாத்துலேயும் அப்ளிகபிள் பண்ண முடியாது. இன்னொன்று, இந்த சைனா ஈஸ்டர்ன்ஸ் ஏர்லைன்ஸ் இருக்குல்ல, இவங்க வந்து மொக்க வாங்கிட்டாங்க. இப்போ இந்த மொக்க வாங்கினதை நீங்கள் டீட்டெயிலாவோ இல்லை அந்த ஏமாத்தினவனை வந்து ஏமாத்தினதுக்கு சொல்லவே முடியல, அதுதான் பிரச்சனை. அது வரேன். இப்போ அந்த மாதிரி ஒருத்தன் பண்ணான் இல்லையா, அவனை நீங்கள் வந்து ஒரு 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 பெரிய ஆளாக அவனை வந்து பாயிண்ட் அவுட் அவங்க பண்ணவே மாட்றாங்க. புரியுதுங்களா? இப்படி ஒரு தகவல் அப்படின்றத கசியை தான் விட்டாங்க. இதில் இன்னொரு சரப்பு என்ன சொல்லி, இதெல்லாம் பல வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, இப்போ இந்த இந்த நியூஸ் வந்து இப்போ சுத்தல விட்டுட்டு இருக்காங்கன்றாங்க. இது ஏன் அதை சொல்கிறாங்கன்னா, ஏன்னா அவனுடைய புகைப்படமோ அவன் என்ன வேலையோ அதை அவனை காமிக்கவே இல்லை இவங்க. ஏன்னா அதே தான் எக்ஸ்ஃபைல்ஸ் மாதிரி போட்டு மூடுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. ஏன்னா அது மொக்க வாங்கிட்டாங்க. ஏன் மொக்க வாங்கினாங்க அப்படின்னா, இது வந்து பல பேருக்கு இருக்கிற ஒரு ஒரு துறை இல்லையா, அதில் அலட்சியம் தான் காரணம். இது ஒரு கட்டத்தில் எல்லா டிபார்ட்மெண்ட்டும் ஒன்றா சேர்ந்து என்னடா இது ஒருத்தன் டே ரெகுலராக டேட்டா மாற்றிக்கிட்டே ஒருத்தன் இருக்கிறான் அப்படின்னும் போது என்னன்னு பார்க்குறா முந்நூறு வாட்டி இப்போ ஒருத்தன் மாற்றிருக்கான். இப்போ மாற்றும் போது அந்த ஒரு ஒரு சீட்டு கேன்சல் ஆகிட்டே இருக்கும், ஒரு ஒரு சீட்டு வேல்யூ தானே. அப்போ இதை வந்து சார் இது எப்படி சார் வாரத்தை ஒரு வாரத்துலேயே அவன் கண்டுபிடிச்சிடலாம் சார். சரி கரெக்டு. சில நேரத்தில் ஒன்றை மாதிரி ஆளுக்கு தான் ஏமாற்றும் போது நீ டப்புன்னு மாட்டிக்கோ. சில பேருக்கு வந்து அதிர்ஷ்டம் உதவி செய்யும் அவனுக்கு. அவன் வந்து இத்தனை வாட்டி எஸ்கேப் ஆயிருக்கான், முந்நூறு வாட்டி எஸ்கேப் ஆயிருக்கான், அப்புறம் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதில் இன்னொன்று சொல்கிறேன், ஒரு ஏரோப்ளேன், ஏர் இண்டியாவோட ஏரோப்ளேன், அந்த ஏரோப்ளேன் வந்து பதினஞ்சு வருஷமாக ஏரோட்ராமில் இருக்குது. பதினஞ்சு வருஷமாக ஏரோட்ராமில் க அது வந்து கவனிப்பாரற்று இருக்கவும் அதுக்கு வந்து இவனுக்கு வந்து இப்போ வந்து அந்த ஏரோட்ராமில் நின்னதுக்காக இப்போ பதினஞ்சு கோடி ரூபா வந்து அதுக்கு சார்ஜ் பண்ணியிருக்காங்க. இதை எவனுமே இந்த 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 விஷயத்தை வந்து ஏர் ஏர் இண்டியா விமானம் அப்படி வந்து அது பாம்பேவா இல்லை இங்கேயான்னு தெரியல, ஏதோ ஒரு ஊர், பாம்பே தான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அங்கே இருக்கிற ஏர்போர்ட்டில் ஒரு ஏரோப்ளேன் வந்து பழைய ஏரோப்ளேன் வந்து பல வருஷமாக அது க கவனிப்பாரற்று கிடக்குது. அப்போ அந்த இடத்த வந்து நீ யூஸ் பண்ணிட்டு இருக்கல, அதுக்கு வந்து காசு போடுங்கன்னும் போது தான் ஆமாம் எங்களுக்கு தான் அது, எங்கள் எங்களுக்கு இந்த கணக்கிலே இல்லைன்றாங்க. உங்கள் எல்லா ஏர்போர்ட்டுன்றது எத்தனை ஏக்கருங்க இருந்துற போகுது அப்படி ஒரு இருக்கு. அது என்னன்னா அண்டர்ஸ்டாண்டு அது இருக்குது, வருஷம் வருஷம் அது கட்டுறாங்க காசு அப்படின்றதுனால அதை பற்றி கவலைப்படுறது இல்லை, புரியுதுங்களா? அதனால் இவ்வளோ பெரிய டீம், இவ்வளோ பெரிய விஷயங்கள் இருந்தாங்க கூட சம்டைம்ஸ் வந்து இந்த மாதிரியான லூப் ஹோலில் சில இதெல்லாம் நடந்துடும். அதுக்கு தான் இந்த ஏர்போர்ட்டில் வந்து ஒரு ஏர் ஏர் இண்டியா விமானம் வந்து நின்று இருக்குது, அதுக்கு வந்து அபராத தொகை பதினஞ்சு கோடி கட்டினாங்கன்னு நான் சொன்னால. ஆனால் விஷயம் இதுதான். ஆனால் எவ்வளோ கோடின்றது தெரியல, முப்பத்தஞ்சா ஐம்பதான்னு எனக்கு தெரியல. அது வந்து யோசிச்சு பாருங்கள். அந்த ஃப்ளைட்டை ஒன்று டிமாலிஷ் பண்ணியிருக்கலாம், இல்லை தூக்கி போட்டிருக்கலாம், இல்லை அந்த ப ஸ்பேர் பார்ட்ஸை மற்ற ஃப்ளைட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்கலாம். சும்மாவே நிறுத்தி வச்சு ஒருத்தவங்க வந்து முப்பத்தஞ்சு கோடி பாஞ்சு கோடி கொடுக்குறது யோசிச்சு பாருங்கள். இதெல்லாம் நடக்கும். அதுக்காக தான் இந்த உதாரணத்தை சொல்கிறேன். இப்போ மேற்கத்திய ஊடகங்கள்லாம் வந்து கண்ணுக்கு அது மூக்கு வச்சு அந்த பயணியை வந்து கைது பண்ணிட்டாங்க, சிறையில் அடைச்சிட்டாங்க அப்படின்லாம் கதை விட்டுட்ருக்காங்க. அப்படின்லாம் நடக்கவே இல்லை. காரணம் என்னென்னா அவன் சட்டத்திற்கு புறம்பாக எதுவுமே செய்யலை. ஃபஸ்ட் கிளாஸ் டிக்கெட் எடுக்கலாம், ஃபுல் ரீஃபண்டபுள் ரைட்டு. நான் ஃபஸ்ட் கிளாஸ் டிக்கெட் எடுத்தேன், ஃபுல் ரீஃபண்டபுள். அடுத்தது நீங்கள் இதை விஐபி லவுஞ்சில் நீங்கள் இதை காமிச்சு சாப்பிட்லாம். அதே தான் நான் காமிச்சு சாப்பிட்டேன். நீங்கள் எப்போ வேணாலும் இந்த ரீஷெட்யூல் பண்ணிக்கலாம் உங்கள் டிக்கெட்டை. நானும் அதே மாதிரி ரீஷெட்யூல் பண்ணியிருக்கேன். ஒரு வாட்டி தான் பண்ணணும், பத்து வாட்டி தான் பண்ணணும், இருபது வாட்டி தான் பண்ண முடியும் ஒரு டிக்கெட்டுக்கு அப்படின்ற எந்த கால வரையறையும் நீங்கள் நிர்ணயிக்கவே இல்லை. ஸோ நான் என்ன பண்ணுறேன்னா, நான் ஒரு ஒரு வாட்டியும் சாப்பிட்டு நான் வந்து நான் ரீஷெட்யூல் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இப்போ என்ன பிரச்சனைனா, முந்நூறு வாட்டி சாப்பிட்டுட்டாப்புல, முந்நூறு வாட்டியும் டிக்கெட்டை டேட்டை மாற்றி மாற்றி சாப்பிட்டுட்டாப்புல. ஓகே, இப்போ என்ன அதில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, அவர் சட்டத்துக்கு புறம்பாக எதுவும் பண்ணலை, நீங்கள் கொடுத்த சட்டங்களின் படி தான் அவர் நடந்திருக்காரு. ஆனால் என்னென்னா, இப்போ அதை தான் இதெல்லாமே வந்து என்னென்னா ஒரு ஒரு சட்டமும் மற்ற விஷயங்களும் வந்து என்னென்னா ஒரு அண்டர்ஸ்டாண்டபிள் ஓகே அப்படின்னு தான் இருக்கணும். ஒரு பத்து வாட்டி பண்ணிவிட்டு பண்ணிவிட்டு வந்தால் பிரச்சனை இல்லை. திரும்பவும் ஒரு வாட்டி ஃப்ளைட் பண்ணிவிட்டு ஒரு இருபது முப்பது வாட்டி சாப்பிட்டு திரும்ப ஒரு வாட்டி ஃப்ளைட் பண்ணிட்டு வந்ததுனால இது கண்டுபிடிச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் ஒரே டிக்கெட்டை வச்சுட்டு முந்நூறு வாட்டி நீ பண்ணுறல்ல, அதில் தான் இப்போ கண்டுபிடிச்சாங்க. இப்போ அதுக்கும் ஆப்பு அதே தான். இப்போ நான் சினி வேர்ல்டு, வியூ அண்ட் ஒடியன் இங்கிலாந்தில் இருக்கிற தேட்டர்கள்லையும் இதுதான் நடக்குது. இவங்க ஃபுட்டெல்லாம் செக் பண்ண மாட்டாங்கன்றதுக்காக நீங்கள் உள்ளார எடுத்துன்னு போயிட்டு நீங்கள் எல்லாத்தையும் பண்ணி அங்கேயே குப்பையை போட்டு வரீங்க.
அங்கே ஆள் க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் தான், அவன் தான் எல்லாத்துலேயும் பண்ணிட்டு வரணும். அப்போ இதெல்லாம் வந்து ஒரு கேள்விக்குறியாக போகுது. அதனால தான் வந்து இந்த பாலையா படத்துக்கும் இதுக்கும் வந்து நம்ம தெலுங்கு ரசிகர்கள்லாம் வந்து பேப்பரை பிச்சு போடும்போது வந்து காய்ச்சி பூச்சி கத்திட்டு போனாங்க. எல்லாம் எவன்டா எடுத்து வைக்கிறது, ஆளுங்களே ரொம்ப கம்மி, இந்த மாதிரி பண்ணிங்கன்னா என்ன அர்த்தம், படத்தை நிறுத்தணும் அப்படின்ட்டு படத்தெல்லாம் போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறாங்கன்னு வச்சுக்காங்க. இது ஒன்று. ஸோ இப்போ என்னென்னா, அதனால தான் என்னென்னா, நீங்கள் ஒரு சில விஷயங்களை நீங்கள் செய்கிறீங்க, ரைட், அது ஒரு மனசாட்சியோடு செஞ்சீங்கன்னா மாற்றிருக்க மாட்டீங்க. இப்போ என்னென்னா, இப்போ இந்த ஆள் பண்ணதுனால என்ன ஆகும்னா, நாளைக்கு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இதில் எடுப்பான், லூப் ஹோல் எல்லாத்தையும் அடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவான். அது இயல்பாகவே நடக்கிறவங்களுக்கு அது பாதிப்படைய செய்யும். இப்போ அவனுக்கான ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, இப்போ இத்தனை வாட்டி சாப்பிட்டுட்டு ஃபுல் ரீஃபண்டபிள், நான் ட்ராவலே பண்ணல, எனக்கு பணத்தை கொடுங்கன்னா பணத்தை கொடுத்து தான் அவனுக்கு கொடுத்துட்டாங்க. ஆனால் அவன் தண்டனை பெற்றுட்டான் அப்படிலாம் கிடையவே கிடையாது. அந்த ஆள் வந்து இருக்கிற சட்டத்திட்டங்களை அவர் பயன்படுத்தினார். லூப் ஹோல் நீங்கள் வச்சுருக்கீங்க, இப்போ நீங்கள் மாற்றுங்க, that's all அப்படின்ற மாதிரி தான் இப்போ சொல்கிறாங்க. அதனால் அப்படி வேண்டாம். இதுதான் இங்கே நான் பகிர்ந்துக்கக்கூடிய ஒரு செய்தியாக நான் பார்க்குறேன். ஸோ இந்த செய்தி குறித்தான உங்கள் கருத்துக்களை பின்னூட்டங்களை தெரியப்படுத்துங்க. மீண்டும் வேறொரு எபிசோடில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறிவிடுவது உங்கள் ஜாக்கி சேகர். நன்றி, வணக்கம்.
Yeah.